ஏன் பாப்பா, மத்தியானம் கோதுமை போண்டா சுட்டேன்னு அதை நாளைக்கு சாப்பிட்டு நான் அப்புறம் மத்தியான உணவே மத்தியான சாப்பாடே சாப்பிடவே இல்லை. நான் ஆடு மேய்க்கிறதுக்கு போயிட்டேன்.
நானும் சாப்பிடவே இல்லை.
ஆ.
அதை சாப்பிட்டோன்னே வயிறு நிறைஞ்ச மாதிரி இருந்துச்சுல.
இன்னும் போண்டா இவ்வளோ கிடக்க மாட்டிருக்குது, மிஞ்சி போச்சு இன்னைக்கு ரொம்ப அதிகமாக.
அவங்க அப்பா வந்தோடனே வேலைக்கு போயிட்டு அப்படி இருந்திருந்தா கொஞ்சம் சாப்பிட்டுருப்பா. அப்படி
சாப்பிடவே இல்லையே தம்பி.
வந்தோடனே வேலைக்கு போயிடுச்சு.
அப்புறம் இப்போ சோறு நாள் நேரத்தில் ஆக்கிட்டே நான் வேறு போண்டா தின்ட்டு போயிட்டேன்னா.
இங்க பாருங்க, இங்க வா. காலையில செஞ்ச கொள்ளு பருப்பு சூடு பண்ணி வச்சுக்கிறேன்.
இது வேணால் நல்லா இருந்துச்சு. கொழுப்பருப்பு வேணால் காலையில் சூப்பராக இருந்துச்சு எனக்கு.
இது வந்து கொள்ளு ரசம்.
நல்லா தீர கண்டிஷன் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக பத்துமா?
இப்போ வந்து இங்க பாருங்க, மட்டன் வறுவல் மாதிரி செஞ்சுட்டேன்.
ஓ, Meal maker.
Aradhana குட்டிக்கு இதான் சீச்சியம்மா.
ஆ,
அதனால மட்டன் வறுவல் மாதிரி சூப்பரா செஞ்சு கொடுத்துட்டேன். இங்க பாரு கிளி சூப்பரா இருக்கு. கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் ரெக்கையா கொஞ்சம் சின்னதா போடு சுகர்.
சூப்பராக இருக்குது. பச்சை கிளி பாடும், பறந்து பறந்து ஓடும்,
இதுக்கு வந்து ரூல் பென்சில் வந்து ஸ்கெட்ச் அடிச்சா தான் நல்லா இருக்கு.
உச்சி கிளையில் ஆடும். எங்க இந்த பச்சை கிளி?
மரம் மறைஞ்சிருக்கலாம். என்ன மரமா?
மயில் மயில்.
இது என்ன மரமா?
மயிலாமா?
அச்சோ, இது என்னமா வரைஞ்சிக்குது இப்படி?
இங்க ஒரு தலை, இதுதான் தலை, இதுதான் மூக்கு, இதுதான் கண்ணு.
மயிலாமா? சுகாஸ் இங்க வரைஞ்சு குட்டியூன்னு காட்டினத அவங்க இப்படி வரைஞ்சிருக்கிறாங்க.
ஆ
ஆனா அதே வாயில வைக்க கூடாது,
தங்கம் அடிச்சு போடுவேன் அப்புறம் நான்.
வாயில வைக்க கூடாது. அதே மாதிரி வரைஞ்சிருக்கிறாங்களாமா.
ஆ
அப்புறம் அதனால தயிர் வாங்கிக்கலாம்னு பார்த்தேன்.
ஆ
அப்புறம் நைட் டைம்ல அதிகமா தயிர் திங்க கூடாதுங்க. இருந்தாலும் நாம எப்பயாவது தானே சாப்பிடுறோம்.
வேண்டாம், இதே போதும். இதே ரசம் இன்னும் கிடக்குது. தம்பி வந்துருவா அப்படியே சாப்பிட்றக்கு.
இல்ல இல்ல நாளைக்கு தருவோம் அப்படி. இல்ல இது செய்யாம இந்த ரெண்டையும் ஊத்தி சாப்பிட்டு தயிர் வாங்கிக்கலாம்னு பார்த்தேன், தாளிச்சுக்கலான்னு.
ஆ ஆ ம்
அப்புறம் தான் மீல் மேக்கர் சுகாஸ் கேட்டாங்க. ஆறாவது நாளும் சீச்சி சீச்சிஞ்சா.
ம்
அதான் வறுவல்மா மணமடிக்கு சூப்பரா இருக்குது.
சரி சரி. இல்லை, மீல் மேக்கர் நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு
இந்த ஒரு வித்தியாசமா இன்னைக்கு செஞ்சு இரு
மீல் மேக்கர். சாமி கையில் சுற்றுமுடா தங்கம்.
சாப்பிட்டு பார்த்து சொல்லு எப்படி இருக்குன்னு.
டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லு.
வா சுகாஸ், நீயும் சாப்பிட்டு பார்த்து சொல்லு. இரு மயில கம்மனே சுடுதே.
பசிக்கும் போல் இருக்குது, இல்லைன்னா கேட்காது.
நல்லா இருக்குதா? எப்ப செய்யற மாதிரி இருக்குது இன்னைக்கு அந்த கை நல்லா இருக்குதுல?
இன்னைக்கு இது வேற மாதிரி இருக்கு.
இல்ல
ஆனால் வேறு வேறு பொடி போட்டு விட்டு என்னமே எனக்கு சேராத பொடி நீ.
சிக்கன் மாதிரி இருக்கு.
கம்மனு இருமா நீ. எப்ப செய்யறத விட நல்லா இருக்குதா இல்ல நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு. நீ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு. நீ சாப்பிட
காரம் புல்லாக்கு இது இருக்குதா சாமி?
இல்ல.
ஐயோ, காரத்தவே போடாதீங்க அப்பா, எனக்கு சேரவே மாட்டேங்குது.
ஏதோ காஞ்சு போச்சு மூடி வைக்காமட்டு.
இருக்கும் முள்ளாட்டு பண்ணி ஒரு அரைக்கலாம் முக்காக்கலாம் கோதுமை போட்டு வேஸ்ட் பண்ணி வச்சுக்கிறேன்.
முள்ளாட்டு நான் சாஃப்டா இருந்துச்சு மத்தியானம்.
எங்கே எனக்கு ஆனால் பிடிக்கல. கொஞ்சம் அந்த கடல மாவு போண்டா தான் ரொம்ப நல்லா இருக்குது.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நைட் இதுதான் சமையல். இன்னைக்கு வீடியோ எடுக்க முடியல, போட முடியல. ஷார்ட்ஸ் தான் ஒன்று ரெண்டு.
ஆமாங்க நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, சாப்பிடல. விசில் வந்துருச்சுன்னா சொல்லு, மதியானம் சாப்பிடல.
பசிக்குது.
ம் சரிங்க நண்பர்களே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
ஓகே, உங்க
இன்னைக்கு பௌர்ணமி.
வீட்லலாம் என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்க.
ஆமாங்க,
ஆமா, பௌர்ணமி.
நேற்று ஆதிக்கோட்டி பிறந்தநாளுக்கு போயிட்டு வந்துட்டு இன்னைக்கு பௌர்ணமி. பௌர்ணமி குலதெய்வத்துக்கு போடா அப்படின்னு என்ன பண்ணான்னு இளவரச.
அப்புறம் ஆதிரன் குட்டிக்கு யாருமே gift கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்க அம்மா வந்து அமௌண்ட் வச்சு கொடுத்தாங்க.
ம்
நான் வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்தேன். அந்த கேக் கட் பண்ணும்போது போட்டிருந்த ட்ரெஸ் நான் எடுத்து கொடுத்தேன்.
ஆமாம்
ஏதோ எங்கனால முடிஞ்சது இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண முடிஞ்சு. இந்த டைம் வந்து சுத்தமாக கையில் காசே இல்லை. அடுத்த வாரம் வந்து சுகாஸ் குட்டிக்கு பிறந்த நாள் வருதா, அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு.
ஆமாங்க நண்பர்களே.
சரி கம்முனு ஆராதனாக்கும் எல்லாம் எடுக்கிறதுனால கொஞ்சம் பட்ஜெட்டும் ப்ராப்ளமாக இருக்கிறதுனால ஒன்றும் பண்ண முடியல.
ஆமாங்க நண்பர்களே, நான் ஒரு 500 ரூபா பணம் மட்டும் வச்சு கொடுத்துட்டேங்க.
அதனால எங்கனால முடிஞ்சதை நாங்கள் செஞ்சுட்டோம்.
ஆமாங்க
நிறைய பேர் என்ன செஞ்சேன்னு கேட்டீங்க, அதனால சொன்னேன், இல்லைன்னா சொல்லியிருக்க மாட்டேன்.
ஆமாங்க.
ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?
வணக்கம்.
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். Bye friends.